நாம் என்ன கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா, முதலமைச்சர் இன்றைக்கு 4 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறார். அவருடைய ஆட்சி 4 ஆண்டுகள் கடந்து போயிட்டு இருக்கு.
ம்
அப்போ அவர் ஏற்கனவே தேர்தல் சமயத்தில் அவர் கொடுத்த வாக்குறுதிகள் நம் முன்னால் இருக்கிறது. அந்த வாக்குறுதிகளில் எத்தனை விழுக்காடு நீங்கள் நிறைவேற்றி விட்டீர்கள் என்று நாம் கேட்கிறோம்.
நீங்க போகும்போது வந்து 14வது இடத்துல இருந்த நிதி நிலைமை இன்னைக்கு எப்படி ரெண்டாவது இடத்துக்கு வந்துச்சு?
ம்
பொருளாதாரம் எப்படி இன்னைக்கு 9.67 வந்துச்சு 4.5ல இருந்து?
நான் வரேன் சார்.
இன்றைக்கு தொழிற்சாலைகள்ல எப்படி முதலிடமா வந்துச்சு?
கடன் எப்படி?
இதெல்லாம் சும்மா வருமா?
ம்
அப்ப நாங்கள் செய்திருக்கிறோம். இன்னொன்னு இருக்கு, அடுத்த பக்க கேள்வி. நீங்க வந்து கடந்த 5 ஆண்டுகளில் அதையும் கேட்டார் மாண்புமிகு முதலமைச்சர்.
ம்
மொத்தம் நீங்க 527 வாக்குறுதிகள் கொடுத்திருந்தீங்க.
சரி.
அதுல நீங்க இப்ப எத்தனை வாக்குறுதியை நிறைவேற்றினீங்க? 267 வாக்குறுதிக்கு தான் அரசாணையே போட்டு போனாங்க.
ம்
செல்போன், ஒவ்வொரு ரேஷன் கார்டு வச்சிருக்கவங்களுக்கும் செல்போன் கொடுத்தீங்களா?
ம்
வீட்டுக்கு 25 லட்சம் ரூபாய், 25 ரூபாய்க்கு லிட்டர் பால் கொடுப்போம்னு கொடுத்தீங்களா? இந்த தமிழ்நாடு முழுக்க வைஃபை ஃப்ரீ ஆக்கிடுவோம் மொத்த நகரங்கள்ல கொடுத்தீங்களா?
ம்
உங்களுடைய சொந்த கட்சியின் கொடியை ஏற்ற முடியாமல் அதுக்கு வந்து உள்ள அதிகாரிகள் வந்து பூரா காவியிலிருந்து வந்துட்டாங்க, அதனால நாங்கள் நிறைவேற்ற முடியலன்னு பேசிட்டு போற ஒரு கட்சி வந்து அதிமுக கூட தன்னை ஒப்பிட்டுக் கொள்வது
ம் இல்லை இல்லை, மக்கள் பிரச்சனை வேற, சொந்த கட்சி பிரச்சனை வேற. அதையும் அவங்க பொதுவெளியில பேசினாங்க.
இல்ல இல்ல, அந்த விமர்சனம் என்பது எங்க தலைவர் தெளிவா பேசியிருக்காரு.
சொந்த கட்சி பிரச்சனை வந்து மக்கள் பிரச்சனை இல்லையா? நான் இருங்க, என்ன
ம்
25 ஆண்டு காலமாக எங்களால் கொடியேற்ற முடியவில்லை.
அண்ணன் ஷானவாஸ், நான் நீங்க பேசும்போது சும்மா இருந்தது வந்து பேச தெரியாம இல்லை.
அதிமுக ஆட்சி காலத்துல எல்லா இடமும் திறந்து விட்டீங்களா?
ம்
கட்டடம்லாம் கொடியேத்தீங்க, விசிக கொடியேத்தீங்கன்னு அதிமுக ஆட்சி காலத்துல ஏதோ திறந்து விட்ட மாதிரியும் இந்த ஆட்சி காலத்துல தான் எங்களுக்கு
ம் சரி
ஏங்க உங்க கூட்டணி கட்சி தலைமை
கொடியேற்ற முடியலைங்கிற மாதிரியும்.
யாரு? Who is there now?
அப்புறம் எதுக்கு துணை முதலமைச்சர் கூட்டிட்டு போறாரு?
சரி. திரு ரவீந்திரன், திரு ரவீந்திரன்,
துணை முதலமைச்சர் யாரை கூட்டிட்டு போனார்? நான் கேட்கறது என்ன, அவருக்கு இங்க அரசாங்கத்துக்கு என்ன
நீங்க செந்தில் பாலாஜி
இல்ல
சம்பந்தம்?
காப்பாத்துறதுக்கு எதுக்கா செந்தில் பாலாஜி பாக்குற?
நான்
ஏன் போன
அரசாங்கத்துக்கு அவருக்கு
இல்ல அவருக்கான நேரத்தை
ஆகாஷ் பாஸ்கர?
என்ன சம்பந்தம்?
நான் கொடுக்கணும். உங்களுக்கு எப்படி
அப்ப செந்தில்
அரசாங்கத்துக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்?
கொடுத்தனோ அப்படித்தான் அவருக்கான நேரத்தை கொடுக்கணும்.
பாலாஜிக்கு ஆகாஷ் பாஸ்கரனுக்கு என்ன
நான்
அவருக்கு ஆகாஷ்
தொடர்பு?
வரேன்.
பாஸ்கரனுக்கும் அரசாங்கத்துக்கும் என்ன சம்பந்தம்?
பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு முதலமைச்சருக்கு இருக்கு.
இல்ல, சாமிநாதனுடைய கருத்து மட்டும் வாங்கிட்டு உங்களுக்கு வரேன் திரிஷா.
ஒரு கேள்வி, ஆகாஷ் பாஸ்கரனின் காலில் விழுந்து முதலமைச்சர் ஆனாரா ஸ்டாலின், துணை முதலமைச்சர் ஆனாரா உதயநிதி?
ஆ ம்
நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட ஊழல் குற்றவாளியான சசிகலா அவர்களின் காலில் விழுந்து அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டவர் எடப்பாடி பழனிசாமி.
ஒரே நிமிஷம்,
சசிகலா அவர்களுக்கு இவருக்கு என்ன தொடர்பு? அப்ப எடப்பாடி அதுக்கு பதில் சொல்வாரா?
ம்
ஒரு ஊழலால் தண்டிக்கப்பட்ட ஒருவருக்கு இவருக்கு என்ன தொடர்பு?
ஒரே நிமிஷம்.
அதுக்கு பதில் சொல்வாரா எடப்பாடி?
ம் இல்ல, இப்ப இது புது விவாதமா மாறும்.
இது ஒரு பெரிய கேள்வி
இப்ப அவர் பதில்
அப்போ
பாருங்க.
சொல்லுவாரு.
யாரோ ஒருத்தருக்கு இவர் பதில் சொல்லணுமா?
ஊழலா?